அனைத்து உறவுகளுக்கும் மாலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நாட்டுக்கோழி கிரேவி தான் நான் இன்னைக்கு வைக்க போகிறேன். எப்படி வைக்கிறது என்னோட மெத்தடில் நான் வந்து எப்பயும் செய்கிற குழம்பு மாதிரி தான் உறவுகளே நான் செய்வேன். இன்னைக்கு நான் எப்படி வந்து நாட்டுக்கோழி கிரேவி நான் எப்படி செய்யணுன்றத உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கு வந்து ஒரு மண் சட்டியை நான் அடுப்பில் வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். காற்று மாலை நேரமாக இருக்கிறதால காற்று செம்மையாக அடிக்குது உறவுகளே. பத்து ரூபாய் அந்த பட்டை. இது அப்படியே வந்து பட்டையை முதல்ல நம்ம சேர்த்துக்கலாம். கடுகு சேர்க்கக்கூடாது எப்பவுமே கறி குழம்புக்கு. லாஸ்ட்டாக தா விருப்ப விருப்பப்பட்டால் நம்ம லாஸ்ட்டாக தாளிச்சுக்கலாம். பட்டை இப்போ வந்து பட்டை இதெல்லாம் போட்டு, பட்டை கிராம்பு ஏலக்காய் அந்த மாதிரி எல்லாம் போட்டு கொஞ்சம் பொன்னிறம் வந்துருச்சு உறவுகளே. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் இது கூட சேர்த்து நான் அரைச்சிருக்கேன். இதை நம்ம இது கூட சேர்த்துக்குவோம் எண்ணெய் கூட. நமக்கு வந்து கிரேவி மாதிரி வைக்கணும்னா நம்ம வந்து அரைச்சிக்கணும் உறவுகளே. அப்போ தான் நம்ம கிரேவி மாதிரி நமக்கு வரும். இல்லைன்னா தேங்காய் பொட்டுக்கல சில பேர் வந்து அரிஞ்சு போட்டுக்கிட்டாங்கன்னா தேங்காய் பொட்டுக்கல்ல வந்து அரைச்சி ஊற்றுவாங்க. அப்போ தான் கிரேவி மாதிரி வரும். இது இந்த மாதிரி நம்ம அரைச்சி, நான் எனக்கு தேங்காய் பொட்டுக்கல்ல போட பிடிக்காது. அதனால நான் வந்து மிக்சிலே இந்த மாதிரி அரைச்சி, இல்லைன்னா அம்மியில் அரைச்சி வச்சுப்பேன், இல்லைன்னா மிக்சியில் அரைச்சி வச்சுப்பேன். ஏன்னா இப்போ லேட் ஆகிடுச்சுன்றதால நான் வந்து மிக்சிலே அரைச்சிக்கிட்டேன். இல்லைன்னா நான் அம்மியில் அரைச்சி தான் எடுத்து வச்சுப்பேன் எப்பயுமே. உங்களுக்கு வந்து எப்படி வந்து உங்களுக்கு அரைக்கணும்னு தோணுதோ அந்த மாதிரி அரைச்சிங்க. அம்மியில் அரைச்சாலும் அரைச்சிக்கிங்க, மிக்சியில் அரைச்சாலும் அரைச்சி சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம நல்லா வதக்கிக்கலாம்.
என்ன மணி பால் முழுக்க கோழி இறக்கையா இருக்கு.
எல்லாம் இந்த காக்கா படுத்துகிற படம் தான்ப்பா, காக்கா தான். வெங்காயம் இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கணும் உறவுகளே. இங்கே பாருங்க,
ஏய், ரொம்ப டைம் ஆக மாட்டேங்குதுல்ல மணி.
ஆமாண்டா டேய்.
நல்லா வதங்கணும்.
ம் சுத்தமாக இருக்கணும் மணி.
வதங்கினா மட்டும்தான் இதில் நம்ம எல்லாம் சேர்க்கலாம்.
இப்போ தான் நானும் செஞ்சுட்டு இருக்கேன்.
இப்போ வந்து இந்த தக்காளி நான் மூணு தக்காளி அரிஞ்சு
ஆ
ஆமாம் மணி,
வச்சுருக்கேன். இதை வந்து கையால் நான் பிசைஞ்சிக்கிறேன். பிசைஞ்சு சேர்த்துக்குங்க,
சரி,
நீ சொன்ன மணி போக மாட்டேங்குதுடா.
மிக்சியில் அரைக்க வேணாம்.
சுத்தமாக ஊறிட்டோம். உள்ள பூச்சி வேற இருக்கும். ஊறுதான் கடிக்கும்.
அம்மா ஊற வச்சாம்மா க அம்மா ஊற வச்சாம்மா கழுவணும்.
ஆஹாஹா, அப்படியே கழுவி போடுங்க.
அம்மா விட்டுட்டு வரமாட்டீங்க.
கருப்பு கருப்பாக வரலாம் போட போது விடு.
ஆ
போட்டு அலசி மட்டும் அந்த இது மட்டும் போட்டு போடு.
ம்.
ஆ எப்படியோ இல்லை, சுத்தமாக இருக்கணும் எனக்கு. ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கணும்.
இப்போ தக்காளி வந்து நம்ம இஞ்சி பூண்டு வெங்காயம் வதங்குந்து போது
எங்களுக்கு பிடிக்கிறதா?
எடுத்துருமா
உறவுகளே. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம்.
ஆ எடுத்துடலாம்.
நசுக்கி வச்ச தக்காளி.
நல்லா நல்லா இருந்ததை விட்டுரு. அந்த அட்டையை நல்லா
ம்.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி களைஞ்ச தண்ணி தான் சேர்த்துருக்கேன், வேற எதுவும் கிடையாது.
இல்லை அட்டையை விட்டுரும்.
குழம்புல ஊற்றுறதுக்கு தான். தக்காளி போட்டாச்சு. அது கூட வந்து நம்ம சிக்கன் தூள் இருக்குல்ல, அது வந்து இது கூட எண்ணெயிலே சேர்த்துக்கோம். எப்பயுமே நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கக்குள்ளே நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும்.
போகிறோமா போன வாரம் தான்
ஒரு பத்து ரூபா பாக்கெட்டு ஃபுல்லாகவே சேர்த்துக்கிறேன்.
ம்.
ஆ உனக்கு கற்று போடுறேன்
இப்போ வந்து ஒரு நாட்டுக்கோழி சிக்கனுங்கிறதால அது கொஞ்சம் என்ன பண்ணும், கொஞ்சம் நம்ம சட்டியில் மண் சட்டிலலாம் போட்டு செஞ்சோம்னா கொஞ்சம் முத்தின கோழியாக இருந்தால் கொஞ்சம் இருவலாக தெரியும். இது நம்ம வீட்டில் இருந்த கோழி தான் இருந்தாலும் அது எப்படி இருக்குங்கிறத நமக்கு தெரியாது. சாப்பிட்டு பார்த்து மறுபடி வந்து வேக வைக்கிறதோட நான் வந்து
ம். ம்.
வெளியே
ஃபஸ்ட்லேயே வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு நான் வந்து வேக வச்சுருக்கேன். இங்கே பாருங்க ஒரு மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். இந்த தண்ணி நம்ம எதுவுமே கீழே ஊற்ற போகிறது கிடையாது, எல்லாமே இதில் தான். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து பாருங்க நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இது கூட நம்ம கறியை வந்து அள்ளி சேர்த்துக்கலாம்.
எங்க இருக்கிறது?
இங்கே பாருங்க,
போடலாம்
இந்த மாதிரி தான் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும்.
ம்.
இதுனா நம்ம சின்ன குழந்தைங்க, வயசானவங்க, இந்த மாதிரி வந்து எல்லாமே கொஞ்சம் வயசானவங்களுக்குலாம் அதிகமாக வந்து பல் வந்து மொள்ள முடியாதுல்ல, அதுக்கெலாம் நம்ம இந்த மாதிரி வந்து குக்கரில் போட்டு நல்லா நாலஞ்சு விசில் விட்டு நம்ம எடுத்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா கையாலே மதிச்சு கூட இதை சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கும் நம்ம ஊட்டலாம் இதை. அதனால் இந்த மாதிரி நாட்டுக்கோழி வந்து செய்கிற மாதிரி இருந்தால் நாட்டுக்கோழி, ஆட்டுக்கறி இந்த மாதிரி செய்கிற மாதிரி இருந்தால் குக்கரில் வச்சு ஒரு ரெண்டு ரெண்டு மூணு விசில் விட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு இந்த தண்ணி இது கூட
நாட்டுக்கோழி வேகமாக வச்சுக்கலாம். வேலை வச்சுக்கலாம். நாட்டுக்கோழி சொன்னா போதும். எப்படி
ம்.
சேர்த்துக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். உறவுகளே, இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
ஐயோ ஐயோ இதெல்லாம் இருக்குதுலே நம்ம நாட்டுக்கோழி நம்ம இருக்கிறதுல தான் நாட்டுக்கோழி இருக்கு. போண்டா கோழிலாம் நின்று அடிச்சுன்னா நாட்டுக்கோழி
ம்.
ஒரு அடியில் என்ன பண்ண சொல்ற? ஆனால் என்ன பயப்படுதுங்க, அதுக்கு தன்னம்பிக்கை கிடையாது. என்ன பண்ண சொல்ற? அது அது மேலே அதுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் என்
வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கறிக்குன்னு நம்ம வந்து எடுத்து வச்சோம் இல்லையா, இந்த குக்கரில் வேக வச்சோம் இல்லையா, உப்பு மஞ்சள் தூள் போட்டு அந்த தண்ணி தான் நான் சேர்த்துருக்கேன், போதும்.
முத்துக்காரனா ரவுடி ஆட்டம் ஆடுறான் தலைவன்.
ம்.
சரியான சண்டை
தெரியாது.
மண்ணெலாம் முட்டி வச்சிருக்கான் கொம்புல.
ம்.
மண்ணில் முட்டுமா மாடு ஜல்லி ஜல்லி கட்டாது.
ஜல்லிக்கட்டு தான்.
இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் உறவுகளே.
அடி வரதுல
அடி வாங்கிட்டு தான் நிற்பான் உன் அரி, சி உன் அரிங்கிற மாதிரி உன் குட்டி.
அது சரி.
மா,
என்ன?
அவனை பற்றி கேளுமா, கம்முருமா.
ஆமா ஆமா கேக்குவான்.
அது சண்டியரு நல்ல ஒரு சண்டியரு.
இன்ஸ்டாகிராம் வீடியோ கோழி அப்படியே வளர்ப்பான்.
அவ்வளோதான் உறவுகளே, குழம்புலாம் கூட்டி வச்சாச்சு. டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்குது. கொஞ்சமாக லைட்டாக உப்பு மட்டும் தான் இல்லை, அதை சேர்த்துப்போம் நம்ம.
முட்டை தனியாக கட் பண்ணிட்டு வளர்த்து கடை அப்படியே எப்படி அப்படியே
அது அது இல்லை, அந்த முட்டை பொட்டில இருந்து
ஆ.
இப்போ வந்து குழம்பு உங்களுக்கு கிட்ட காமிச்சிட்டு அதோட தட்டு போட்டு மூடிடலாம்.
முட்டை பொட்டில இது சைக்கிளில் கோழி குஞ்சு அதை தூக்கி விளையாடுறது வளர்த்துக்கிட்டே வளர்த்துக்கிட்டே போனான்.
அப்புறமேல் குழம்பு வச்ச பிறகு இறக்க போக்குள்ள உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேவா?
அவன் அத்தை தான் போனான், அத்தை கறியில் சமைப்பான்.
இங்கே பாருங்க உறவுகளே.
ஆள் பார்த்து வச்சிட்டமா.
ஆ ஆமாம், வெங்காயம் குழம்பு வந்து இந்த திட்டம் நான் கூட்டி வச்சிருக்கேன்.
இன்ஸ்டாகிராம் ஜல்லிக்கட்டு பார்த்து வச்சிட்டேன்.
இப்போ குழம்பு கொதிச்சுதுன்னா அதோட நம்ம இறக்கிடலாம் உறவுகளே. குழம்பு கொதிக்கிட்டோம். இது இங்கெல்லாம் சாதம் வேவுது. இங்கெல்லாம் சோறு வேவுது உறவுகளே. இது போதும் எங்களுக்கு. நான் நான் நாலு பேர் தான் இருந்தாலும் போதும். இதுவே மீதி கிடக்கும். ஒன்றரை காப்படி வடிக்கிறேன் சோறு. இங்கெல்லாம் குழம்பு பாருங்க பாருங்க உறவுகளே, அதுக்குள்ளே கொதி வந்துருச்சு. குழம்பு கொதி வந்து இறக்குனதும் சாப்பிட வேண்டியதான். வாங்க உறவுகளே, நீங்களும் சாப்பிடலாம்.
இந்த மண்ணு
உங்க வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடு மறக்காத கமெண்ட்ல சொல்லணும். அவ்வளோதான் உறவுகளே, குழம்பு கொதிச்சிச்சு. கருவே கருவேப்பிலையை போட்டு நம்ம இறக்கிட வேண்டியது. அப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை.
Everybody
ஆள்
நாட்டுக்கோழி சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
சூரிய பிரகாஷா
வாங்க உறவுகளே சாப்பிடலாம்.
சூரிய
இப்போ யாரும் அண்ணன் அடி வாங்கியிருப்பான்ல, அவன் பேர் என்ன?
அவ்வளோதான். அங்கே பாருங்க,
வெங்கடேஷ்
அவன் பேர் பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்ட ஜீப்ரா.
நம்ம வந்து குக்கரில் வந்து கறி வேக வச்சதால ரொம்ப டக்குன்னு குழம்பு கொதிச்சிச்சு.
இந்த
அதுவும் இல்லாத கறி வந்து ரொம்ப நல்லா வெந்து போச்சு உறவுகளே. இங்கே பாருங்க, சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க உறவுகளே சாப்பிடலாம். ஓகே, இந்த மாதிரி செஞ்சு சிம்பிளான முறையில் சாப்பிட்டு பாருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
ம்.